ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இருமல் சளிக்கு மட்டுமல்லாமல் கற்பூரவல்லிக்கு மற்றும் சில பயன்களும் உள்ளன. அவை என்னென்ன என்று இந்த பதிவில் பார்க்கலாம். வளர்ச்சிதை மாற்றத்தை சரி செய்ய உதவும். ஆப்பிளை விட பத்து மடங்கு அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட் கற்பூரவல்லியில் உள்ளது. தினசரி நான்கு கற்பூரவள்ளி இலையை சாப்பிடுவது ஆப்பிள் சாப்பிடுவதற்கு சமம். தினசரி ஆப்பிள் சாப்பிடுவதால் கிடைக்கும் பலனை தினமும் நான்கு கற்பூரவள்ளி இலையை மென்று சாப்பிட்டாலே போதும், உடலில் நல்ல மாற்றத்தை காணலாம். வறட்டு இருமலுக்கு நான்கு கற்பூரவள்ளி இலைகளை எடுத்து தீயில் லேசாக வாட்டி சாறு பிழிந்து தேன் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிட்டு வர வறட்டு இருமல் நீங்கும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் தேன் சேர்க்க வேண்டாம். அடுத்ததா சோம்பேறித்தனம். காலையில் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு இந்த கற்பூரவள்ளி உதவும். இதை மென்றும் சாப்பிடலாம், சாறு எடுத்தும் சாப்பிடலாம். அடுத்ததா வயிறு உப்பசம். காலை உணவு முடிந்த பிறகு ஒரு சிட்டிகை ஓமம் சீரகம் கலந்து சாப்பிட்டால் ஜீரணமின்மை, பசி, வயிறு உப்புதல் போன்ற பிரச்சனைகளை குணமாக்கும். அடுத்ததா பித்தப்பைக்கல். கற்பூரவள்ளி சூரம், முசுமுசுக்கை, சுக்கு மூன்றையும் கொதிக்க வைத்து காலை மாலை சாப்பிட்டு வர பித்தப்பைக்கல் நீங்கும். அடுத்ததா சிறுநீரக கல். காலை வெறும் வயிற்றில் கற்பூரவள்ளியை மூன்று எச்சிலுடன் சேர்த்து முழுங்கும் போது சிறுநீரக கல் பிரச்சனை நீங்கும். மேலும் மலச்சிக்கலை போக்கும். வாய்வு தொல்லை. இரவு படுக்கும்போது கற்பூரவள்ளி இலையை மென்று சாப்பிட்டு சுடுதண்ணீர் குடித்தால் வாய்வு தொல்லை இருக்காது. அடுத்ததா மாதவிடாய் கோளாறு. மாதவிடாய் நேரங்களில் ஏற்படும் வலியை போக்க காலை மாலை ஆறு மணிக்கு கற்பூரவள்ளி இலையை மென்று சாப்பிட்டு வர வலி நீங்கும். அடுத்ததா தொப்பை குறைவு. உடல் பருமன் மற்றும் தொப்பையை குறைக்க உதவும். காலை மதியம் இரவு என மூன்று நேரமும் கற்பூரவள்ளி இலையை சாப்பிட்டு வர தொப்பை குறையும். அடுத்ததா எதிர்மறை சக்தி. வீட்டு வாசலில் கற்பூரவள்ளியை நட்டு வைத்தால் நம் வாழ்வின் எதிர்மறை சக்திகள் நீங்கும்.